மக்கள் யாவரும் வாழ்க வளமுடன், வாழ்க நலமுடன். கேப்டன் ஐயா இறந்த அந்த தருணம் இந்த தமிழ்நாடு மட்டும் இல்லை, அனைத்து மாநிலங்களும் உள்ள மக்களுமே ரொம்ப சோகத்திலையும் ரொம்ப வேதனையிலும் இருந்த அந்த காலகட்டம். விஜய் சாரை பற்றி சொல்லணும். விஜய் சார் வந்து அவங்க அப்பா கிட்டத்தட்ட ஒரு இருபது படத்துக்கு மேலே விஜயகாந்த் சார் வச்சு கேப்டன் ஐயாவை வச்சு படம் எடுத்திருக்கிறாரு. அவருடைய வாழ்க்கையில் பெரிய ஒரு அங்கம்னு சொன்னால் கேப்டன் ஐயா. கூட பிறந்த அண்ணன் மாதிரி விஜய் சாருக்கு கேப்டன் சார். அந்த ஒரு உருக்கத்துலேயும் எப்படி இருந்த மனுஷன் இப்படி ஆயிட்டாரே, இப்படி நம்மளை விட்டு போயிட்டாரே அப்படின்னு சொல்லி மனவேதனையிலையும் மன உளைச்சலையும் வந்து அழுகிறாரு. யாரோ ஒரு நல்ல தாய்க்கு மகனாக பிறந்து வந்த நல்லவர் ஒருத்தர் செருப்பு எடுத்து வீசுகிறாரு. இதை வந்து விலங்குகள் பறவைகள் கூட இந்த காரியத்தை செய்யாதுங்க. இப்படி ஒரு அநாகரிகமாக நடந்துக்கக்கூடிய மனிதர்களை நம்ம பார்க்கும்போது ரொம்ப ரொம்ப கொடுமையாக இருக்குது. அது எந்த சூழலில் இப்படியெல்லாம் நடந்துக்கிறோம் அப்படின்ற அந்த ஒரு ஒரு காமன் சென்ஸு கூட இல்லை, ஒரு அறிவுன்றது சுத்தமாக இல்லையோ தெரியல. பாவங்க, இந்த சினிமாக்காரவங்க படுற பாடு அவங்களுக்கு மட்டும்தான் தெரியும். ஒரு படம் ஓடிருச்சுன்னா அறுபது அடி கட் அவுட் வச்சு பாலாபிஷேகம் பண்ணி ஆளுயர மாலை போட்டு மரியாதை செஞ்சு அப்படியும் நல்லவங்க இருக்கிறாங்க. அவங்களுக்கு அவர் ஒரு தலைவராக, அவர் ஒரு முன்மாதிரியாக அப்படி தெரிஞ்சதுனால இந்த மாதிரி மாலை மரியாதை பாலாபிஷேகம் தேனாபிஷேகம்லாம் பண்ணுறாங்க. ஆனால் இப்படியும் ஆட்கள் இருக்காங்க. இடம் ஏவல் பொருள் தெரியாமல் தன் செயல்பாடுகளை செய்து மற்றவங்களை வேதனைப்படுத்திக்கிட்டோம் வெக்கப்படக்கூடிய ஒரு விஷயம். தங்கமானவங்க மத்தியில் இப்படியும் தகரமும் இருக்கத்தான் செய்யுது. மாலையையும் மரியாதையும் வாங்கிக்கிற மாதிரி இந்த மாதிரி செருப்படியும் வாங்கிக்க வேணும். என்ன பண்ணுறது? அதுக்கு தான் அன்னைக்கே விஜய் சார் சொல்லியிருக்கிறாரு, உசுப்பேத்துறவங்க கிட்ட உம்முன்னும் கடுப்பேற்றுறவங்க கிட்ட கம்முன்னு இருந்தால் நம்ம வாழ்க்கை ஜம்முன்னு இருக்கும். இந்த டயலாக் சொல்லியிருக்காரு. இது கண்டிப்பாக எந்த நேரத்துலையும் இது உபயோகமாக இருக்கும். செருப்பு வீசிய வீரர் கொஞ்சம் பத்திரமா இருக்கணும். ஏன்னா விஜய் சாரை பிடிச்சவங்க கோடி பேர் இருக்கிறாங்க. ரொம்ப அன்பின் பேரில் அவருக்கு நிறைய முத்தங்கள் கொடுத்து பாசத்தையும் நேசத்தையும் அள்ளி தந்துட போகிறாங்க. நல்லவரே, கொஞ்சம் பார்த்து இருங்க. நான் வந்து குறைகளை சொல்லக்கூடாது, நிறையை மட்டுமே சுட்டி காட்ட வேண்டும், நிறையை மட்டுமே மக்களுக்கு எடுத்து சொல்ல வேண்டும் அப்படின்னு தான் அந்த சேனல் வந்து ஆரம்பித்து நான் ஏதோ ஒன்று பண்ணிக்கிட்டு இருக்கேன். ஆனால் இந்த மாதிரி நிகழ்வுகளை பார்க்கும்போது ஒரு கோபம் வந்துடுது. அந்த ஒரு சூழ்நிலையில் அந்த இறந்த மனிதரை பார்க்கறதுக்கு அவ்வளோ கூட்டம், அவ்வளவு சங்கடம், அவ்வளோ அழுகை, அவ்வளோ வேதனையில் கேப்டன் சாரை பார்க்க வராங்க எல்லோரும்.
அந்த கூட்டத்தில் ஒரு குறிப்பாக ஒரு மிகப்பெரிய ஒரு நடிகர், அவர் மேலே இப்படி ஒரு அநாகரிகமான ஒரு செயல்பாடை செஞ்சுருக்கிற அந்த நல்ல மனுஷன் யாருன்னு தயவு செய்து கண்டுபிடிங்க. மக்கள் முன்னாடி எல்லாத்துக்கும் அவங்க அவரை தெரியப்படுத்துங்க. மாலைகளையும் வாங்கி கொள்வோம், விமர்சனங்களையும் வாங்கி கொள்வோம். எதுவாக இருந்தாலும் தாங்கி வாழ்க்கையில் ஜெயிக்கிறதான் இந்த சினிமாக்காரவங்களுடைய கொள்கை. சாதனை செய்பவர்களுக்கு நிறைய சோதனைகள் வரும். சோதனைகளையெல்லாம் நாங்கள் நினைக்கிறதே இல்லை. சினிமாக்காரவங்க நினைக்கவே மாட்டோம். சினிமாக்காரவங்க மட்டும் இல்லை, ஜெயிக்கக்கூடிய அனைத்து மக்களுமே சோதனைகளை தாண்டி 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 தான் சாதனைகளை அடைய முடியும். இன்னும் இன்னும் விஜய் சார் சாதனை செய்வாங்க.
எனக்கு எனக்குன்னு ஒரு ஏதோ ஒரு இடம் கொடுப்பீங்களா, அது இருக்கும்ல. என் மனைவிக்குன்னு ஒரு இடம் இருக்குன்னு உங்க சட்டத்துல இடம் இருக்கும்ல. என் பிள்ளைக்குன்னு இத்தனை இடம் இருக்குன்னு இருக்குல்ல, அது கிடைச்சா எனக்கு போதும். இதான் எவ்வளவு பேர் இருக்க, இந்த நாலு பேர் வந்தா ஒரு நேரம் சோறு போட மாட்டீங்க. என்னையா காசு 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 பணம் படப்புவாங்கயா நீங்களும் உங்க காசு என்னையா கோடி கோடியா சேர்த்து வச்சு எங்கயா கொண்டு போக போறீங்க? செத்தா கூட அருணா கொடி அத்து விட்டுட்டு தான் உள்ளத்தை கொண்டு போய் புதைக்கிறா. காசு கிடையாது, ஒண்ணும் கிடையாது.
உங்கள் அன்புக்கு நன்றி. வணக்கம்.